புனர்பூச நட்சத்திரத்திற்காக பல்வேறு பெயர்கள் குமாரசுவாமியத்தில் கூறப்பட்டிருக்கிறது. வே என்றும் மூங்கில் கண் என்றும் திகிரி என்றும் கடை என்றும் கூறப்பட்டுள்ளது. இன்னும் பல்வேறு வகையான பல்வேறு விதமான நூல்களில் இன்னும் வேறு சில பெயர்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு பெயரும் இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் ஆய்வை மேற்கொண்டாலே இந்த நட்சத்திரத்தின் முழு இயல்பையும் நம்மால் எளிதாக உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி இந்த நட்சத்திரத்தை எப்படி பயன்படுத்தலாம் என்பதும் இதன் மூலம் எளிதாக புரிய வரும். இதில் வே என்பது தமிழ் மரபில் மீளுதல், புதுப்பித்தல் போன்ற அர்த்தங்களில் பயன்படுத்தப்படுகிறது. புனர்பூச நட்சத்திரத்தின் ஒரு பொதுவான இயல்பு இழந்ததை மீண்டும் பெறுதல். அதாவது வீழ்ச்சிக்கு பின் எழுச்சி, துன்பத்திற்கு பின் மகிழ்ச்சி என்று சொல்கிறாங்களே, அந்த மாதிரி மீண்டும் இழந்ததை மீண்டும் பெறுதல் இயல்பாக கொண்டது. அதனால தான் மீள்தல், புதுப்பித்தல் போன்ற அர்த்தத்திற்குண்டான வே என்று புனர்பூச நட்சத்திரம் அழைக்கப்படுகிறது. புனர்பூச நட்சத்திரத்தின் தத்துவமாக, அந்த தத்துவத்தின் சின்னமாக வீட்டிற்கு திரும்பி வரும் வண்டியை சொல்லியிருக்கிறார்கள். அதான் அந்த ரிட்டர்னிங் சேரட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது மீண்டு வருதல் என்று அர்த்தத்தை சொல்கிறது. அதனால் வே என்றும் அழைக்கப்படுகிறது. அதேபோல் மூங்கில் கண் என்றும் சொல்லப்படுகிறது. புனர்பூச நட்சத்திரத்தின் விருட்சமாக பால் இல்லா மூங்கில் மரம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதனாலும் இதை மூங்கில் கண் என்று கூறப்பட்டிருக்கலாம். மூங்கில் வேகமாக வளரக்கூடியது, வெட்டி எடுத்து விட்டாலும் வேரிலிருந்து மீண்டும் தழையக்கூடியது, எளிமையாக இருக்கும், அதே சமயம் உறுதியாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் என்றாலே மீண்டு வருவது என்பதை குறிக்கிறது. அதனால் மூங்கில் கண் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் புனர்பூச நட்சத்திரம் திகிரி என்றும் கூறப்படுகிறது. திகிரி அப்படின்னாவே ஒரு தெளிவு, பிரகாசம், ஒரு நுண்ணறிவு, அதாவது தேஜஸ்ன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு ஒளி, ஒரு ஆன்மீக ஒளி, அந்த மாதிரி பிரகாசமான ஒளி போன்ற பொருள்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதேபோல் புனர்பூச நட்சத்திரமும் ஒரு அறிவு, ஒரு தெளிவு, ஒரு ஆன்மீகம், அப்புறம் இந்த இன்னர் லைட் அப்படிம்பாங்களே, அது இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு இயல்பாகவே அந்த ஆன்மீக உணர்வால் அவங்களுக்கு இருக்கும். ஆக இந்த இயல்புகள் எல்லாம் புனர்பூச நட்சத்திரம் இருப்பதால் திகிரி நட்சத்திரம் என்று கூறப்படுகிறது. அதேபோல் புனர்பூச நட்சத்திரத்தை கடை என்றும் சொல்கிறாங்க, அந்த பேர்லையும் சொல்கிறாங்க. இந்த கடை என்பது தமிழ் மரபில் பொருள்களை சேமித்து வச்சிருக்கிற ஒரு இடம். அப்புறம் பொருள்களை வாங்குகிற கடைகள், அதாவது பொருள்கள் கிடைக்கும் இடம் என்றும் நாம் சொல்லலாம். அது என்ன அர்த்தம்னா, ஒரு பொருளை போய் ஒரு கடையில் வாங்குகிறோம், அப்புறம் அடுத்த நாள் போனாலும் அதே கடையில் அதே பொருளை மறுபடியும் கிடைக்குது. ஏன்னா தீர தீர அங்கே கொண்டு வந்து அவங்க சேமித்து வச்சு நம்ம கொடுத்துட்டே இருப்பாங்க. அதாவது திரும்ப திரும்ப கிடைத்து கொண்டிருப்பது. புனர்பூச நட்சத்திரத்துக்கும் திரும்ப வருதல் என்ற அர்த்தம் இருப்பதால் கடை என்றும் அழைக்கப்படுகிறது. பழைய ஜோதிட நூலில் பார்த்தீங்கன்னா புனர்பூசம் கடை, அதில் இழந்தது மீளும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த புனர்பூச நட்சத்திரம் புராண கதைகளில் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. தேவ